என் செல்ல குழந்தையே, இன்று இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன் தாயானவள் காரணமின்றி உன் கண்களில் படவில்லை. நிச்சயமாக உனக்கான ஒன்று, நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. எதையுமே நல்ல நாளில் நான் தரும் பொழுது நீ தள்ளிவிட்டு விட்டாயானால் அதன் பிறகு நான் பொறுப்பாகிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உனக்காக வருகின்ற இந்த தாயானவள் இன்று இந்த விடியும் பொழுதை உனக்கானதாக மாற்றிவிட நான் வந்திருக்கின்றேன். ஏகப்பட்ட கஷ்டங்களை கடந்த உனக்கு இன்று சந்தோஷத்தின் உச்சத்தை காட்ட வேண்டும். வாழ்க்கையின் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வாழ்க்கை எந்த இடத்தில் நின்று உன்னை வேதனைப்படுத்தினாலும் சரி, இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இனி உனக்கான உண்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக எடுத்துச் சொல்லும். என்னதான் நடந்துவிட்டது நம் வாழ்க்கையில் என்று நீ சிந்திக்கும் பொழுது நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் கைகளில் சரியாக வந்து கிடைக்கும். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி உனக்கு நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக உனக்கு என் மீது நம்பிக்கை வரும் அல்லவா? எதையுமே இப்பொழுதெல்லாம் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்தால் மட்டும்தான் நம்ப முடியும். இல்லாத பட்சத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களையும் நம்மால் எளிதாக நம்பிவிட முடியாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதற்கு முழுமையான பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதும் என்னுடைய பொறுப்பாகவே இருக்கின்றது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இனி இதுவெல்லாம் என்னவானது ஏதுவானது என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உனக்கு உறுதி செய்ய வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் இனி உன்னை தெளிவுபடுத்தும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு வந்துவிட்டது.
இனிமேலும் எந்த இடத்திலும் நீ பின்வாங்கிவிட முடியாது. ஏனென்றால் சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு சாதகமாக மாறியிருக்கும் பொழுது நீ நினைத்தாலும் கூட உன்னால் இனிமேல் இதிலிருந்தெல்லாம் பின்வாங்கிவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து விடவும், நீ விரும்பியதை எல்லாம் நிறைவேற்றி விடவும் எப்பொழுதும் உனக்காக உறுதுணையாக வருகின்ற இந்த வராகி இனிமேல் நீ என்ன நினைத்தாலும், நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இந்த வாழ்க்கை உன் வசமாவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதுவரையிலும் நீ கடந்து வந்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த இன்னல்கள் போதும். இனிமேல் நீ கடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான தெளிவு அங்கே பிறக்கும். உன்னை சுற்றி இவர்கள் எல்லாம் செய்த சூழ்ச்சிகளுக்கு தானாகவே வழி பிறந்துவிடும். சில சமயங்களில் யார் உனக்கு இவ்வளவு கஷ்டங்களையும் கொடுத்தார்களோ அவர்களே உனக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும் என்பதுதான் உண்மை. இத்தனை காலமும் இது போன்ற சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்ததற்கான காரணங்களை நீ என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி எதற்காகவும் வருந்தி விடாமல், எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உனக்கான மாற்றத்தை உறுதி கொண்டு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. யாராலும் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். யாராலும் கொடுக்க முடியாத ஒரு வெற்றியை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். என்னவாகும் என்று நீ எண்ணினாலும், எந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையை உன்னை நல்வழிப்படுத்த நினைத்திருந்தாலும் அத்தனையையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அம்மா இருக்கும் பொழுது உனக்கு எந்த நிலையிலும் தேவையற்ற கவலைகள் வேண்டாம். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி விடுமோ என்ற பயம் வேண்டாம். இன்று சிலருக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தன்னை சுற்றி எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எதற்கெடுத்தாலும் உடனடியாக மனம் கலங்கி விடுகின்றார்கள். எதற்கெடுத்தாலும் தெய்வ குத்தமாகி இருக்குமோ, நம் தெய்வம் நம்மை கைவிட்டு விட்டதோ என்பது போன்ற ஒரு உணர்வுதான் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்படுகின்றது. என் குழந்தையே, பொதுவாகவே சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும் பொழுது அந்த பிரச்சனைகளை நீ எதிர்கொள்வதற்கு துணிய வேண்டுமே தவிர ஒருபோதும் தெய்வம் நம்மை பழி வாங்குமோ என்று நினைக்கக்கூடாது.
தெய்வத்திற்கு நீ என்ன கொடுத்தாலும் எது கொடுக்கவில்லை என்றாலும் தெய்வத்தினுடைய அன்பு ஒருபோதும் மாறாது. தெய்வம் தன் பிள்ளைகளை சோதித்து பார்க்க சில பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் அதுவும் ஒரு சில மனிதர்களை உனக்கு யார் என்று அடையாளப்படுத்தி கொடுப்பதற்காக மட்டுமே தவிர வேறு எந்த நிலையையும் உனக்கு தெய்வம் கொடுப்பதில்லை என்பதனை புரிந்து கொள். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற விஷயங்கள் வேறு ஏதாவது இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளுக்குள்ளும் நீ சிக்கிவிடாமல், தேவையில்லாத எந்த ஒரு எண்ணங்களையும் கொண்டு என் பிள்ளை நீ வருந்தாமல், உன்னை தேடி நான் வரும் பொழுது அதை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். கவனமாக இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து நடந்து கொள். ஏனென்றால் உன் வெற்றியை தடுக்க பல சூழ்ச்சிகள் இருக்கும். நான் காண்பித்து கொடுத்த அடையாளம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மனிதர்களை உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது என்றால் நிச்சயமாக இனியும் ஒரு சூழ்ச்சிக்குள் நீ ஒருபோதும் சிக்கிவிட மாட்டாய் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, இது போன்ற ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்து வந்தாய் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டு இனியும் இது போன்ற சிக்கலுக்குள் சிக்கிவிடாமல் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை நீ நம்பினால் ஒரு நாள் உயர்வு என்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரம் அல்ல, தோல்வியும் நிரந்தரம் அல்ல. எதுவானாலும் அது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என்னவானாலும் அதை நீ நினைத்தால் மட்டும்தான் பெற முடியும். போராட்ட குணம் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இதுவெல்லாம் நிச்சயமாக எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் தன்னை வழிநடத்தும் என்பது புரியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே தைரியம் என்பது பயத்தை விட ஒரு படி மேலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை கண்டு பயப்படாமல் நீ தைரியமாக எதிர்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. ஊக்கமும் உறுதியும் உள்ள ஒருவரால் தான் செயற்கரிய செயல்களை செய்ய முடியும். அதாவது செய்ய முடியாத விஷயத்தை கூட அவர்களால் செய்து முடிக்க முடியும் என்பதுதான் உண்மை. இதை ஒருபோதும் மறுக்க முடியாது. என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் சொல்கின்ற இந்த விஷயத்தை உன் மனதில் நீ பொறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் நீ பதிய வைத்தால் கூட மறந்து விடுகின்றாய். பொறித்து வைத்தால் அது அழியாததல்லவா?
உன்னுடைய கவலைகளையும் சரி, உன்னுடைய பலவீனங்களையும் சரி மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் அவற்றை உனக்கு எதிராக எப்பொழுது பயன்படுத்துவார்கள் என்பது தெரியாத காரியம். அதனால் எந்த நிலையிலுமே நீ இதனை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. இன்று வேண்டுமானால் அது உனக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் நாளை உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது இதையெல்லாம் இவர்கள்தான் மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்துக்கொண்டு பயன்படுத்தி இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி என்கின்ற வேட்கை உனக்குள் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன் கண் முன்னே ஒருபோதும் காணப்படுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நீ சந்தித்தது எல்லாம் போதும் என்று யோசிக்கிறாய் அல்லவா? இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? தவறோ சரியோ மனதில் பட்டதை உடனே சொல்கின்றவர்கள் எப்பொழுதும் வஞ்சனை எண்ணம் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ள துணிந்தவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து வருந்தாதே. இலைகள் உதிர்வதால் மரங்கள் வாடுவது கிடையாது. மீண்டும் புதிய இலைகளை அவை தோற்றுவிக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் எது உன்னை விட்டு சென்றாலும் அதற்காக கலங்கிக் கொண்டிருக்காதே. அதைவிட சிறப்பான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். அதுவும் உன் தாயானவள் என்னால் உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நாம் பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலம் நாம் பட்ட வேதனைகளும் என்னவானது ஏதுவானது என்று சொல்லி நீ வருந்துவதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று கவனிக்க தொடங்கு. உன்னை சுற்றிலும் இந்த தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய விஷயங்கள் என்னவென்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி எப்பொழுதுமே நடந்து முடிந்ததுக்காக நீ கலங்கக்கூடாது. இனி உனக்கான வெற்றியின் காலம், உனக்கான நல்ல நேரம். இனிமேல் நீ நினைத்தால் மட்டுமே இங்கு எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கான பேரதிர்ஷ்ட நேரம். எந்த ஒரு உண்மையையும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எந்த ஒரு சந்தோஷத்தையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இனி நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. நடக்கக்கூடிய மகிழ்ச்சியை என்னவென்று உணரத் தொடங்கு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலகட்டம் இனி உனக்கு வாழ்க்கையின் உச்சத்தை அடையாளப்படுத்தும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு என்னாலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷம் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை உனக்கு என்னவென்று அடையாளப்படுத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது வாழ்க்கையின் கருப்பான நாட்கள். நடக்கக்கூடியது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒளிமயமான நாட்கள் என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் பல கசப்பான அனுபவங்கள் உனக்கு அதில் கிடைத்திருந்ததனால்தான் நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்கின்றேன். எப்பொழுதும் அதையே நினைத்து வருந்தி கொண்டிருப்பதை விட, எப்பொழுதும் அதையே யோசித்து நீ கலங்குவதை விட, நடக்கக்கூடிய வெற்றியில் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு வேண்டிய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை வாழ வைப்பது போல நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கான மிக பெரிய மாற்றங்கள் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். மனமகிழ்ச்சியோடும் மன உறுதியோடும் என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த காலகட்டத்தை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி சூழ்நிலைகளை எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என்னவென்று தெளிவில் கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருந்து விட்டால் அது போதும் அல்லவா? இனி இந்த நிலைகளுக்கெல்லாம் மாற்றாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை இந்த நிலை நிச்சயமாக உயர்த்தும். உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் எப்பொழுதும் உன்னை தெளிவுபடுத்தும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய அன்பு உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நீ யோசிப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் சரியாக தந்துவிட வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் மாறும். அப்பொழுது வராகி உன் அருகில் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.